இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: தொழுநோயாளர் நோய் நீங்குதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 8, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 4 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். லேவி 13:45 படி தொழுநோய் பிடித்தவர் என்று யாராவது குருவால் தீர்ப்பிடப்பட்டால் அப்படிப்பட்ட மனித மக்கள் சமுதாயத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். யாரும் தம்மிடத்தில் வருவதை அந்த மனிதர் கண்டால் தீட்டு தீட்டு என கத்தி தம்மிடத்திற்கு வருபவரை எச்சரிக்க வேண்டும். இங்கு அப்படிப்பட்ட ஒரு மனிதரை மலையிலிருந்து மக்கள் கூட்டத்துடன் வரும் இயேசு சந்திக்கின்றார். அவர் ஒருவேளை தூரத்தில் ஒதுங்கி நின்று கொண்டு ஆண்டவரை நோக்கி அபயக்குரல் எழுப்பியிருக்க வேண்டும். ஆண்டவரோ அவருக்கு அருகில் சென்று தமது கையை நீட்டி அவரை தொட்டு குணமாக்குகிறார். ஆனால் நிச்சயமாக அவர் இயேசு தம்மை தொடுவதற்கு எளிதில் அனுமதித்திருக்க மாட்டார். இதனால் தானோ என்னவோ இந்த வரலாற்றை சொல்லும் மார்க்குவின் சில பழைய கையெழுத்து படிகளில் இயேசு கோபம் வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அது ஒருவேளை தம்மை தொட அனுமதி அளிக்காமல் விலகி விலகி சென்ற தொழுநோயாளிக்கு பாரம்பரியம் ஏற்படுத்தியிருந்த அச்ச உணர்வு காரணமாக எழுந்த கோபமாக நாம் எளிதில் புரிந்து கொள்ளலாம். அல்லது ஒருவேளை சூழ இருந்த கூட்டத்தினர் அவரை விலகி போகும்படி அதட்டியதை முன்னிட்டு எழுந்த கோபமாகவும் புரிந்து கொள்ளலாம். அதோடு கிரேக்க மூலத்தில் தொடுதல் என்ற சொல்லுக்கு அணைத்து கொள்ளுதல் என்ற பொருளும் உண்டு. அப்படியானால் அவரை விலகி போகும்படி அதட்டியவர்கள் மேல் கோபம் கொண்டு அதே வேளையில் அஞ்சி ஒதுங்கிய தொழுநோயாளிக்கு அருகில் சென்று அவரை அணைத்து கொண்டு அன்பு காட்டியும் நலமளித்தார். அன்பார்ந்தவர்களே, மத்தேயு நற்செய்தியாளர் இயேசு செய்த முதல் அருஞ்செயலாக குறிப்பிடுவது இந்த தொழுநோயாளியை குணமாக்கிய நிகழ்ச்சியை முதன்மைப்படுத்திய பல செய்திகளை நம் சிந்தனைக்கு தருகிறார். தொழுநோயாளிகள் யூத சமுதாயத்தில் கடவுளின் தண்டனை பெற்றவர்களாக கருதப்பட்டனர். ஆகவே மனிதராலும் ஒதுக்கப்பட்டவர்கள். இதனால் மனவேதனையின் உச்சத்தில் வாழ்ந்தனர்.
இந்நோய்க்கு மருத்துவம் இல்லாத காரணத்தால் உடல் வேதனை இன்னொரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொண்டிருந்தன. முதல் முதலாக இயேசு இந்த நோயாளியை தொட்டு குணப்படுத்தியதன் மூலம் இயேசுவின் விண்ணரசு பணியை அனைவரும் கவர் விதத்தில் அறிமுகம் செய்கிறார் மத்தேயு. மனிதர்கள் ஒதுக்கி ஓரம் கட்டிய மனிதனை, கடவுளும் கைவிட்டதாக கருதப்பட்ட மனிதனை இயேசு தேடி வந்து தொட்டு குணப்படுத்தியதை முதன்மைப்படுத்தி இயேசுவின் மனிதாபிமானத்தையும் தெய்வீக மாண்பையும் நமக்கு உணர்த்துகிறார். தொழுநோயாளியை தொடும் இயேசுவின் உன்னதமான அன்பை மத்தேயு அடையாளம் காட்டுகிறார். மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்த சொல்லி மதம் மனிதாபிமானத்தோடு மனிதர்களை ஏற்றுக்கொள்ள வழிகாட்டுகிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நோயாளர்களை நான் விரும்பி தேடிச் சென்று ஜெபித்து ஆறுதல் வழங்குகின்றேனா? இயேசுவின் மனநிலையோடு பிறரன்பு பணியில் ஆர்வமாக செயல்படுகின்றேனா? இயேசுவின் மேல் உறுதியான நம்பிக்கையோடு அவரை தேடுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவிடம் உறுதியான நம்பிக்கையோடு அவரை தேடி வரவும், இயேசுவின் மனநிலை பெற்று நோயாளர்களை தேடிச் சென்று ஜெபித்து ஆறுதல் வழங்கவும் உதவி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.